சுப்ஹானஹு வ தஆலா மன் கத்தல நஃப்ஸன் கத்தலன்னாஸ ஜமீஆ ஸதக்கல்லாஹுல் மௌலானா அலீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினங்களிலே கடந்த சில தினங்களாகவே காஷ்மீர் மாநிலத்திலே பெஹல்காம் பகுதியில் பைசர் பள்ளத்தாக்கிலே நடத்தப்பட்ட அந்த கடுமையானதொரு தாக்குதல், அதனுடைய பின்னணியாக முஸ்லிம்கள் மீது சொல்லப்படக்கூடிய பல்வேறு விதமான அவதூறு திணிப்புகளை நாமெல்லாம் பார்த்து வருகிறோம். பொதுவாக முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் ஒரு எறும்பை தேவையில்லாமல் ஒருவன் கொன்றால், ஒரு சிட்டுக்குருவியை உரிமையில்லாமல் கொன்றுவிட்டால் அது குறித்து கியாமத்திலே கேள்வி கேட்கப்படும் என்பது மார்க்கத்தின் நிலைப்பாடு. மன் கத்தல உஸ்பூரன் பிகைரி ஹக்கின், ஒரு எறும்பு கூட்டத்தை ஒரு நபி தீ வைத்து அழித்தார், அது குறித்து அவருக்கு விசாரணை உண்டு என்று மார்க்கம் சொல்லுகிறது. எறும்புக்கும் ஒரு சிட்டுக்குருவிக்கும் கூட மார்க்கத்தில் அவைகள் கொல்லப்படுவதற்கான காரணங்களை வினவப்பட்டு அதற்கான தண்டனைகள் அறிவிக்கப்படுகிறது. ஆடு மாடு அறுத்து சாப்பிடலாம், ஆனால் ஆடு மாடை நிறுத்தி வச்சு ஒருத்தர் கல் எரிஞ்சுக்கிட்டு இருக்கார், அம்பு எரிகிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அறுக்கிற ஆடு தான், நீங்கள் தரத்தரன்னு இழுத்துட்டு போகிறதுக்கெல்லாம் உங்களுக்கு அனுமதி இல்லை, நீங்கள் தான் அறுக்கிறீங்க, எப்படியும் பத்து தடவை அறுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடாது. ஆசினு திப்ஹா, வழி தெரியாமல் உடனே அறுத்து சாப்பிடுங்க, வேதனைப்படுத்தக்கூடாது இல்லையா? ஒரு உயிரின் வேதனை தவறானது இல்லையா? இஸ்லாம் அப்படித்தான் கேட்குது. உயிர் என்று சொன்னால் மனித உயிர் என்றால் இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் இஸ்லாமிய நாட்டில் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர்களை தேவையில்லாமல் யாராவது நீங்கள் வம்பிழுப்பீர்கள் என்றால், இவர்களுக்கு நோவினை தருவீர்கள் என்று சொன்னால், மன் ஆதா திம்மியன், அவர் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கும் நோவினை அளித்தவரை போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்க. ஒரு இஸ்லாமிய பகுதியில் வாழ்கிற ஒரு மனிதருக்கு இஸ்லாமிய அரசு முழுமையாக அடைக்கலம் கொடுத்திருக்கிறது. அவரை நீங்கள் எந்தவித துன்புறுத்தலும் முஸ்லீம்கள் மூலம் அவருக்கு ஏற்படக்கூடாது, அவர் உரிமையில் கையிடக்கூடாது, தலையிடக்கூடாது.
அவர் என்ன சாப்பிட்றாரு நீங்கள் போய் கேட்கக்கூடாது. தண்ணி என்பது உங்களுக்கு வந்து ஹலால் மாதிரி, அவருக்கு வந்து அவர் மார்க்கம் ஹம்ரு சாராயத்தை தடுக்கலை, அது போய் நீங்கள் செய்யக்கூடாது செய்யக்கூடாது தடுக்கக்கூடாது. இஸ்லாம் சொல்கிறது. ஆடு நீங்கள் சாப்பிடலாம், உங்களுக்கு ஹலாலு. அவர் ஹின்சீர் என்ற பன்றியை அவர் உண்ணுவார். நீங்கள் வந்து அல்லாஹ் இதை தடுத்திருக்கிறான் என்று அவரிடத்தில் போய் திணிக்கக்கூடாது. அல்லாஹ் தடுத்திருப்பது உங்களுக்கு தான். ஈமான் கொண்டவர்கள் பின்பற்றி நடப்பதற்கான ஹலால் ஹராம் சட்ட வரையறை இருக்கிறது. அதன்படி இது கூடும், இது கூடாது. அல்லாவே ஏற்காத அந்த மனிதனுக்கு அல்லாவின் சட்டத்தை போய் சொல்லி இதைத்தான் நீ சாப்பிடும் என்று சொல்லுகிற உரிமை முஸ்லிம்களுக்கு இல்லை. அவர் இப்படி இருந்துட்டு போட்டோம். இஸ்லாம் இதையெல்லாம் சொல்லுகிறது. எப்போது சொன்னது? அலெக்சாண்ட்ரியா நகரத்தில் ஒரு இயேசு என்று அவர்கள் வணங்குகிற, கிறித்துவர்கள் வணங்குகின்ற ஒரு சிலை உடைக்கப்படுகிறது. அப்போது அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு பேசுகிறார்கள். அதை வந்து என்னுடைய அது வந்து சிலை, அது ஷிர்கு, அது வழிபடக்கூடாது என்ற பார்வையெல்லாம் ஈமானிய பார்வை. அதை ஏற்று அதன்படி நடக்கிற சில மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அது அவர்களுக்கான உரிமை. ஒரு கவர்மெண்ட்னா அந்த கவர்மெண்ட் என்பது பொதுவானது. அரசுக்கு மதம் கிடையாது. அரசு எல்லாரையும் காப்பாற்றும், குடிமக்களாக வாழ்கிற அத்தனை பேரின் உரிமையும் பாதுகாக்கும். நபிகள் நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில் ரெண்டு மதம் சார்ந்த பிரச்சனை வந்து நிற்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசாக நடந்து கொள்வார்கள், கவர்மெண்ட்டாக நடந்துக்குவாங்க. தூண்டி விடுகிறது இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்குமான பிரச்சனையாக காட்டு. தீவிரவாதிக்கு எங்கே மதம்? அவன் யாரையும் சுட்டுக் கொள்வான். இதற்கு முன்பு காஷ்மீர் பள்ளத்தாக்கில் நடந்த எத்தனையோ தீவிரவாத தாக்குதல்கள், அவன் வந்து வருவான், துப்பாக்கிகளை இயக்கி இருப்பவர்களை கொல்லுவான், ஒரு பிரச்சனையை உருவாக்கிவிட்டு அவன் போய்கொண்டே இருப்பான். உலகத்தில் நடக்கிற எந்த சண்டை சச்சரவாக இருந்தாலும் அவர்களுக்கு மதம் கிடையாது. ஆனால் காப்பாற்ற வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய, இது வந்து இந்தியாவுடைய முந்நூற்றி அறுபது சார் அந்த சரத்து நீக்கப்பட்டு விட்டது. அது முழு கண்ட்ரோல் நம்மள்கிட்ட இருக்குது. யார் வேணால் போகலாம், எங்கே வேணால் போகலாம் என்று சொன்னவர்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அங்கே இருந்தவர்கள் ஒரு சிறு பையன் சொல்லுகின்றான், தாக்குதல் நடந்து ரொம்ப நேரம் ஆச்சு, ஒரு ஒரு இராணுவ வீரர் கூட அந்த பகுதியில் இல்லை. காப்பாற்றியவர்கள் முஸ்லீம்கள். தோளிலே சுமந்து கொண்டு அந்த பள்ளத்தாக்கிலே மூணு கிலோமீட்டர் மலையில ஏறினாங்க எல்லாரும். எங்களை அங்கே இருந்து கலந்து கொண்ட ஐநூறு பேர் அட்டன் டைமில் அங்கே இருந்தாங்கன்னா இருபத்தாறு பேர் சுடப்பட்டார்கள். மற்றவர்களை அந்த பகுதியிலிருந்து வேக வேகமாக கடத்தியது, கொண்டு போய் வேலை வெளியிடத்தில் கொண்டு போய் சேர்த்தது முஸ்லீம்கள்.
அவர்களோடு போராடி உயிர் நீத்தவர்கள் முஸ்லிம்கள். என்னன்னா, தாக்கியவர்கள் வந்து மதத்தின் பெயரால் தாக்கினார்கள் என்று சொல்வதும், உயிர் நீத்த முஸ்லீம்களை குதிரை வீரர் என்று சொல்கிறார். ஒரு குதிரை வீரர் உயிரிட்டார், அவர் முஸ்லீம் என்பதை சொல்லவில்லை, சொல்வதில்லை. இங்கே நாம் கவனிக்க வேண்டும், பிரச்சனை திசை திருப்பப்படுகிறது. மக்கள் இப்போது புரிந்திருக்கிறார்கள். பாதுகாப்பு அம்சம் ஏன் இல்லை என்பதுதான் அங்கு கேள்வியை ஒழிய, அங்கே பக்கத்து நாட்டிலிருந்து எப்போது வேண்டுமானால் தாக்குதல் நடத்தலாம், அந்த பகுதியிலே பாதுகாப்பு தேவை, இந்த உணர்வு அங்கு இருக்க வேண்டுமே தவிர இந்து முஸ்லிம் என்கின்ற ஒரு ஒரு வார்த்தையாடலை சொல்லாடலை சொல்லி இந்தியாவிலே பீகார் தேர்தலுக்கு ஒரு அறுவடையாக இதை பார்க்கிறார்கள். நடந்து கொண்டிருக்கிற வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு மாற்று மத சகோதரர்களிடமிருந்து இந்தியா கவர்மெண்ட்டு வக்ஃபு சொத்துகள் விஷயத்தில் முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்யக்கூடாது என்று நடுநிலை மக்களெல்லாம் பேசி கொண்டிருக்கிற போது இவர்களுக்கு வக்காலத்து வாங்குறீங்க பாருங்க என்று காட்டுவதற்காக இதை சொல்லுகிறார்கள். நடந்து முடிந்த உடனேயே பெரிய பெரிய மீடியாக்கள் இந்தியா முழுக்க வந்தவர்கள் கலிமா சொல்ல சொன்னார்கள். நேரடியாக அந்த தாக்க அந்த பாதிக்கப்பட்டவர்கள் கூட அந்த வார்த்தைகளை சொல்வதில்லை. எங்கிருந்தோ அவன் துப்பாக்கிகளை இயக்குகிறான், அவ்வளவுதான். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், இஸ்லாம் அதை விரும்புகிறதா என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் எந்த விதத்திலும் ஒரு உயிர் கொல்லப்படுவதை ஏற்கவில்லை. இப்படி சொல்லுகிறது, மண் கத்தலன்னாச, ஒரு மனிதன் ஒரு மனிதனை கொண்டா கத்தலன்னாச ஜமியா, மனித சமுதாயத்தையே கொன்றதுக்கு சமம். மன் அஹியாகா, ஒரு மனிதன் ஒரு மனிதனை வாழ வைக்கிறான் என்று சொன்னால் ஃபக்க அன்னமா அஹியன்னாச ஜமியா, மனித சமுதாயத்துக்கே வாழ வைத்தவன் சமம். ஈமான்ல எழுபத்தி ஏழு கிளை இருக்கு. ரோட்டில் போகிறீங்க, அந்த ரோடு வந்து பொதுவானது, யார் வேண்டுமானாலும் நடந்து போகலாம். அந்த ரோட்டில் நடக்கிற போது கல் இருக்கிறது, ஒரு கண்ணாடி சிதில் கிடக்கிறது, அதை எடுத்து போடுவது ஈமான். அது யார் காலில் குத்தும் என்பது நமக்கு ஏதோ அங்கே நடந்து போபவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இருப்பார்களா? யார் வேண்டுமானாலும் இருக்கலாம் இல்லையா? ரோட்டில் ஒரு பள்ளம் கிடக்கிறது, ஒரு பெரிய ஒரு அபாயம் ஏற்பட போகிறது. ஒரு மூமினுடைய கடமை என்ன, ஈமானிய கடமை என்ன? அதில் யாரும் ஆபத்தில் சிக்கக்கூடாது என்று யோசிக்க வேண்டுமா? ஒரு பெரிய முள் ஒன்று நீட்டிக்கொண்டிருக்கிறது, அதை சுத்தம் செய்து அதை எடுத்தவர் சொர்க்கவாதி என்றார் என்கிறார்கள். இப்போ யாருக்கு வேண்டுமானால் அது பாதிப்பு வரலாம், யாரும் அதில் பாதிக்கப்படக்கூடாது என்கின்ற எண்ணம் ஒரு மூமினுக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சொல்லித் தருகிறார்கள். இதுபோல சர்ச்சை வரும்போது அதை முஸ்லீம்களின் பக்கம் திருப்புகிற சூழலை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் காலத்தில் ஒரு யூதவனுக்கும் ஒரு முஸ்லீமுக்கும் சண்டை வந்துருச்சு. யார் பெரிய நபின்னு சண்டை. மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் பெரிய நபின்னு அந்த யூதவர் சொன்னார். முஸ்லீம் சொன்னார், ரசூலுல்லாஹ் தான், முகமது நபி தான் பெரிய பெரிய நபின்னு சொன்னார். சண்டை வந்துருச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வாழுகிற காலத்தில் அவர்களுடைய ஆட்சிக்கு கீழே நீ இருக்கிற போது அவர்களை தான் நீ புகழணும், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை புகழக்கூடாதுன்னு ஒரு அற அரைஞ்சிட்டார் முஸ்லீம். ரசூலுல்லாஹ்ட்ட செய்தி வந்துருச்சு, இந்த மாதிரி எந்த நபி பெருசுன்னு சண்டை வந்ததில் அவர் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதவனை பார்த்து சொன்னார், நீ ஒரு அற அறப்பா, நீ ஒரு அடி அடி அவரை என்று சொன்னார். ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சமாதானப்படுத்துகிற விதம் அப்படி. என்னை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் சிறந்தவங்க. ஏன் தெரியுமா? மஹ்ஷர் மைதானத்தில் சூர் ஊதப்படும் போது எல்லாம் மயக்கமாக இருப்பாங்க. நான் தான் எந்திரிப்பேன். எந்திரிச்சு பார்த்தா எனக்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்திரிச்சு உட்காந்துருப்பாங்க. அவர்களுக்கு மயக்கமே வரவில்லையா, அல்லது தூர்சினா மலையில் இதற்கு முன்னால் மயக்கம் அடைந்து விட்டதால் ஒரு சூரிலே அவர்களுக்கு அந்த மயக்கம் தெரிந்து விட்டதா என்று தெரியவில்லை என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபு பகுதியில் என் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை விட என்ன சிறப்பிச்சு பேசாதீங்க, யூதவர்களுக்கு மத்தியில் அதை பேசக்கூடாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இங்கே நாம் கவனிக்கணும், இதுதான் அவர்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு கவர்மெண்ட்டாக இருக்க முடியும். இன்றைக்கு ஒரு சமுதாயத்தின் மீது இருபது இருபது எண்பது என்று சொல்லுவார்கள். எண்பது சதவிகித மக்களின் உணர்வுகளை தூண்டி அவர்களை ஒரு மதத்தின் அடிப்படையில் உணர்வு ஊட்டி அவர்களை ஒரு அணியிலே திரட்டிவிட்டால் இருபது சதவிகிதம் இருக்கின்ற எந்த சிறுபான்மை சமுதாயத்தினுடைய அவசியம் நமக்கு தேவையில்லை, ஆட்சியை பிடித்துவிட முடியும் என்பது மட்டுமே தாரக மந்திரமாய் கொண்டு கடந்த பல ஆண்டுகளாய் இந்த இந்திய திருநாட்டில் இந்த மதவாதம் தூண்டப்படுகிறது, மதவாதம் பேசப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக எந்த பிரச்சனை நடந்தாலும் அது மதத்தின் அடிப்படையில் அணுகப்படுகிறது. உள்நாட்டு பாதுகாப்பு என்று அதை பார்ப்பதற்கு இன்றைக்கு தவறி இருக்கிற ஒரு சூழல் தான் முஸ்லீம்கள் மீது போடப்படுகிற இந்த பழியாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா மனித நேயத்தோடு நடந்த அந்த இஸ்லாமிய சமூகமான காஷ்மீர் மக்களை இந்த நேரத்தில் நாம் யோசிக்கின்றோம். இந்து சகோதரர்களை பாதுகாப்பது எங்கள் மீதுள்ள கடமை என்று சொன்ன அந்த காஷ்மீரிய மக்கள், தீவிரவாதத்திற்கு துணை போன அந்த மக்களை நாங்கள் ஏற்க மாட்டோம், அந்த அஞ்சு பேருக்கும் அதில் ஈடுபட்ட அந்த தீவிரவாதிகளுக்கு இந்த மண்ணிலே இடம் கிடையாது, அவர்களுக்கு ஜனாசா தொழுகை கிடையாது என்று காஷ்மீருடைய அந்த ஆலிம்களின் அறிவிப்பு, இதுவெல்லாம் முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு இந்தியாவில் எப்படிப்பட்டது என்பதை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த நாட்டில் ஐக்கியத்தையும் சமாதானத்தையும் நிலைநாட்டுவானாக. எல்லா மதங்களுக்கும் மத்தியிலும் இணைப்பையும் பிணைப்பையும் சகோதரத்துவத்தையும் உண்டாக்கி வைப்பானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கி.